God bless you. கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமையும் கனமும் உண்டாவதாக. இந்த நாளில் மறுபடியும் உங்களை சந்திக்கிறதுல மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். கர்த்தரை நான் ஸ்தோத்திரிக்கிறேன். வாலிபரின் அலங்காரம் என்கிற அந்த இரண்டாம் பாகத்திற்கு நேராக நாம் ஒரு சில காரியங்களை பார்ப்போம். ஆண்டவர் நம்மோடு பேசுகிற இந்த வார்த்தைகளை நாம் வாலிப பிள்ளைகள் கேட்டு பயனடையும்படி நான் கேட்டுக்கொள்கிறேன். சங்கீதம் நூற்றி இரண்டு இருபத்தி மூணு இருபத்தி நாலு. வழியிலே என் பெலனை அவர் ஒடுக்கி என் நாட்களை குறுக பண்ணினார். அப்பொழுது நான், என் தேவனே, பாதி வயதில் என்னை எடுத்துக்கொள்ளாதேயும், உம்முடைய வருஷங்கள் தலைமுறை தலைமுறையாக இருக்கும். இந்த சங்கீதத்தில் சொல்லப்பட்டபடி அந்த மனுஷன் வந்து அந்த சங்கீதத்தை எழுதிய அந்த ஒரு தேவ மனுஷன் என்ன சொல்கிறாருன்னா, வழியிலே என் பெலனை அவர் ஒடுக்கி, பெலனெல்லாம் ஒடுங்கி போயிடுறான். வாலிபர்கள் இன்னைக்கு தங்களுடைய எல்லா எனர்ஜியும் இழந்து இன்னைக்கு தங்களை எதேதோ கெட்ட கெட்ட பழக்கங்களுக்கு தங்களை அடிமையாக்கி தங்கள் தாய் தந்தையர் சொல்ல கேட்காம அவரவர் இஷ்டத்துக்கு வாழ்கிறாங்க. எனக்கு வாலிபம் இருக்குது, எனக்கு நல்ல பலன் இருக்குது, யாருடைய தேவை உதவியும் தேவையில்லை என்கிறதான அந்த மனோபாவத்தில் இன்றைக்கி வாழ்ந்துக்கிட்டு இருக்கிறாங்க. அப்படிப்பட்ட இடத்துல அந்த தாவீது என்ன சொல்கிறாருன்னா, அவர் என் நாட்களை குறுக பண்ணினார். பாருங்கள், நம்ம ஆண்டவருக்கு பயப்படாமல், ஒரு பயபக்தி இல்லாமல், தாய் தந்தையருக்கு கீழ்ப்படியாமல், நம்ம மனசில் என்ன தோணுதோ அப்படிலாம் வாழ்ந்தோம்னா நம்ம நாட்கள் குறுகிடும். ஆண்டவர் வந்து நம்ம வாயுசு நாட்களை குறைச்சிருவார். ஏன்னா வாழ்ந்து பிரயோஜனம் இல்லை. வாழ்ந்து இந்த உலகத்தில் நாம் வாழ்கின்ற ஒவ்வொரு நாட்களும் அது ஆண்டவருக்கும் மனுஷருக்கும் பயனுள்ள ஒரு வாழ்க்கையாக வாழணும் நம்ம. இது ரெண்டு பேருக்குமே பயனில்லாத ஒரு வாழ்க்கையாக இருந்துக்கிறதுனால ஆண்டவர் என்ன செய்வாராம், நம்முடைய ஆயுசு நாட்களை குறைச்சிருவார். நீ நூறு வயசுக்கு மேலே கூட வாழலாம், மனுஷன் வாழலாம், வாழ்ந்துக்கிட்டே இருக்கலாம். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். வாழி அருமையான வாலிப பிள்ளைகளே, உங்கள் வாழ்க்கையை நீங்கள் ஆண்டவருக்கு நேராக ஒப்பு கொடுங்க. ஒரு பயபக்தியாக வாழுங்க.
பொதுவாக கிறிஸ்தவ பிள்ளைகள் மற்ற உலக மக்களை பார்க்கிலும் மிக மோசமான நிலைமையில் வாழ்ந்துக்கிட்டு இருக்கிறாங்க. தாங்களை கிறிஸ்தவர்கள் என்று சொல்லுகிறார்கள், ஆனாலும் அவர்கள் மிக மோசமான நிலைமையில் அவங்க வாழ்ந்து தங்கள் வாழ்க்கையை, தங்களுடைய வாலிப நாட்களை அனாவசியமாக போக்கி வீணான தங்களுடைய வாழ்க்கையை வீணடிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. தங்களுடைய ஆயுசு நாட்களை தாங்களே குறைத்துக் கொள்கிறார். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். பாதி வயசில் என்னை எடுத்துக்காதீங்க ஆண்டவரே. இன்னைக்கு பாருங்கள், இன்னைக்கு மரணம் எப்படி நடக்குது. இன்னைக்கு வயசு முப்பது முப்பது வயசுக்குள்ளேயும் எல்லா எனர்ஜியும் போயிடுது. ரெண்டு பிள்ளைகளை விட்டுட்டு அவர் போயிடுறார். பாருங்கள், இன்னைக்கு வாழ்க்கை எப்படி இருக்குது, எப்படி இருக்குது இன்னைக்கு. அந்த பிள்ளைங்க அனாதையாக இருக்கும், அதை பார்க்குறதுக்கு யாரும் இருக்க மாட்டாங்க. ஏன்? உன் உடம்புக்கு நல்ல தேவையான ஊட்டச்சத்துக்களை கொடுத்து உன் உடம்பையும் பார்த்து உன் பிள்ளைகளையும் உன் மனைவியை நீ கவனித்திருந்தா அந்த சாபம் உன்னை பிடிக்காது. அருமையான வாலிப சகோதரனே, உன் வாழ்க்கையில் உனக்குன்னு ஒரு வருங்காலம் இருக்குங்கிறத நீ மறந்துடாத. ஏதோ மனுஷனாக பிறந்தோம், புசிப்போம் குடிப்போம், நாளை சாவோம் அல்ல. நாளை செத்தா இன்னைக்கு செத்தா நாளைக்கு பால். சிலர் சொல்கிறத நம்ம கேள்விப்பட்டிருக்கோம். வேலைக்கு ஆகாது மாவனே, இன்னைக்கு செத்தா நாளைக்கு பாலுங்கிறது எல்லா மனுஷனுக்குமே தெரிஞ்சது தான், நியமிக்கப்பட்ட ஒரு காரியம்தான். இன்னைக்கு செத்தா நாலு நாளில் மூணு நாளில் ஏதாவது செய்ய வேண்டியதெல்லாம் செய்வாங்க. அது எல்லா அனைத்து மனிதர்களுக்குமே உரியது தான். இதை புதுசாக சொல்லி தான் தெரியணுங்கிற அவசியம் இல்லை. ஆனால் ஆண்டவர் இங்கே என்ன சொல்கிறான்னா, அவனை என்னை பாதி வயசில் எடுத்துக்கிறாதீங்க ஆண்டவரே, அவரை வாலிப நாட்களை குறுக்குவேங்கிறார். நீங்கள் தேவனுக்கு பயப்படாமல், நீங்கள் ஆண்டவருக்கு பயப்படாத ஒரு வாழ்க்கை வாழ்ந்தீங்கன்னா உங்களுக்கு வாலிபமும் இருக்காது, ஆயுசும் இருக்காது. எனக்கு அருமையான வாலிப பிள்ளைகளே, நீங்கள் ஆண்டவருக்கு பயந்து வாழணும். கிறிஸ்தவ பிள்ளைகளாக இருந்தால் இந்த பைபிளை நல்லா படிங்க. கிறிஸ்தவ பிள்ளைகள் இந்த வேதத்தை நல்லா வாசித்து உங்களை அந்த வேதத்தின்படி உங்கள் வாழ்க்கையை ஒரு மறுசீரமைப்பு, இதுவரைக்கும் நீங்கள் இருந்த வாழ்க்கை எப்படி இருக்கட்டும், ஆனால் இனிமேல் நீங்கள் இந்த வேதத்தை வாசிக்கிற பிள்ளைகளாக இருந்தால், கிறிஸ்தவர்களாக இருந்தால், நீங்கள் இந்த வேதத்தை நல்லா வாசித்து உங்களை ஒரு ஒழுக்கமான பாதைக்குள்ளாக வழி நடத்திக்க. இது ஒரு ஆண்டவர் உங்களுக்கு சொல்லக்கூடிய ஒரு தூது, ஒரு செய்தி. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம்.
சங்கீதம் நூற்றி பத்தொம்போது ஒன்பதாவது வசனம். வாலிபன் தன் வழியை எதினால் சுத்தம் பண்ணுவான்? உமது வசனத்தின்படி தன்னை காத்து கொள்ளுகிறதினால் தானே. எனக்கு அருமையான வாலிப பிள்ளைகளே, உங்கள் வாழ்க்கையை நீங்கள் எப்படி காத்துக்கொள்ள முடியும்னா, இந்த வசனத்தினுடைய இந்த வார்த்தைகளை நீங்கள் வாசித்து அதன்படி நீங்கள் வாழும்போது மட்டும்தான் நீங்கள் உங்களை அந்த நியாயத்தீர்ப்பிலிருந்து நீங்கள் உங்களை பாதுகாத்துக்கொள்ள முடியும். ஆகையினால நீங்கள் உங்களை பாதுகாத்து கொள்ள வேண்டியது இந்த வசனம் தான். கிறிஸ்தவர்களாக இருந்து ஏதோ இந்த பைபிளை ஏதோ ஞாயிற்றுக்கிழமை எடுத்துகிட்டு போகிறோம், தலையணையாக வச்சு படுத்துக்கிறோம், சும்மா ஜோசியகம் பார்க்குற மாதிரி ஏதோ திறந்து பார்த்துட்டு அப்படியே வச்சுட்டு போயிடுறது இது இல்லை. இல்லை, எழுதப்பட்டது என்ன, எதுக்கு, யாருக்கு, இதை உணர்ந்து நீங்கள் இதை வாசித்து அதன்படி உங்கள் வாழ்க்கையை ஒப்படைங்க. ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பார். இந்த வசனத்தின்படி தான் வாலிபன் தன்னுடைய வாழ்க்கையை காத்துக்கொள்ள முடியும். இந்த வேதத்தை நல்லா வாசிங்க. சோதரம். இங்கே வேறொரு இடத்துல சொல்லப்பட்டிருக்கிறது, ஏசாயா தீர்க்கதரிசனம் நாற்பது இருபத்தி எட்டு இருபத்தொம்போது. பூமியின் கடையாந்தரங்களை சிருஷ்டித்த கர்த்தராகிய அனாதி தேவன் சோர்ந்து போவதும் இல்லை, இளைப்படுவதும் இல்லை. இதை நீ அறியாயோ? இதை நீ கேட்டதில்லையோ? அவருடைய புத்தி ஆராய்ந்து முடியாதது. சோர்ந்து போகிறவனுக்கு அவர் பலன் கொடுத்து சத்துவமில்லாதவனுக்கு சத்துவத்தை பெருக பண்ணுகிறார். இளைஞர் இளைப்படைந்து சோர்ந்து போவார்கள், வாலிபரும் இடறி விழுவார்கள். கர்த்தருக்கு காத்திருக்கிறவர்களோ புது பலன் அடைந்து கழுகுகளைப் போல செட்டைகளை அடித்து எழும்புவார்கள். அவர்கள் ஓடினாலும் இளைப்படையார்கள், நடந்தாலும் சோர்ந்து போவார்கள். பாருங்க, சோர்ந்து போகிறவனுக்கு இறைவன் என்ன சொல்கிற செய்கிறாருன்னா, அவனுக்கு ஒரு ஒரு சத்துவத்தை கொடுக்குறார். அவனை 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 பலப்படுத்துகிறார். அவனை வந்து சோர்ந்து போகிற அந்த மனுஷனுக்கு மனசில் சோர்வு, என்ன செய்யறதுன்னு தெரியல, பல பிரச்சனைகள் இருக்கும் மனுஷனாக பிறந்தவனுக்கு. எல்லாம் வச்சுருக்கும்போது இந்த வாலிப வயசில் நம்ம என்ன செய்வோம், சில விஷயங்களை மாட்டிக்கிட்டு என்ன செய்யறது, சோர்ந்து போயிருப்போம். சோர்ந்து போய் ரொம்ப சோர்ந்து போயிருப்போம். அப்படிப்பட்டதான அந்த நேரங்களில் நீங்கள் அந்த ஆண்டவரை தேடுகிற நேரமாக இருக்கு. அந்த ஏசப்பாவை நீங்கள் தேடுங்க. கிறிஸ்தவர்கள் பிள்ளைகள், வாலிப பிள்ளைகளுக்கு நான் சொல்கிற அறிவுரை என்னன்னா, நீங்கள் இந்த பைபிளை நல்லா வாசிங்க.
பைபிளை வாசித்து அதன்படி நீங்கள் உங்களை ஒரு பயபக்திக்குரிய அந்த ஆண்டவரிடத்தில் உங்களை உங்கள் வாழ்க்கையை ஒப்படைச்சிங்கன்னா அவர் உங்களுக்கு சத்துவத்தை பெருக பண்ணுவார். சோர்ந்து போகிறவனுக்கு அவர் என்ன செய்கிறாரா, ச சத்துவம் இல்லாதவனுக்கு, சோர்ந்து போகிறவனுக்கு அவர் பலன் கொடுக்குறாரு. சத்துவமற்றவனுக்கு சத்துவத்தை பெருக பண்ணுகிறார். இளைஞர்கள்லாம் என்ன செய்வாங்களாம் பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி இளைஞர்கள்லாம் என்ன செய்கிறாங்க, நல்லா பாட்டில் ஊற்றிட்டு போய் எங்கேயாவது போய் விழுந்து இறந்து போயிடுறாங்க. அவங்க போகிறதும் இல்லாமல் கூட யாரையாவது கூப்பிட்டுட்டு போய் அவங்களையும் பண்ணிடுறாங்க. பாருங்கள், நம்ம வண்டியில் தான் போகிறோம்னு கூட தெரியாமல் போய் எங்கேயாவது இடறி விழுந்து தங்கள் வாழ்க்கையை முடிச்சுக்கிறாங்க. இளைஞர் இளைப்படைந்து சோர்ந்து போவார்கள். என்னதான் இளமை இருந்தாலும் சரி, உனக்கு ஒரு சோர்வு வரும், உனக்கு ஒரு இளைப்பு வரும். அப்படி வரும்போது நீ அந்த தேவனை நோக்கி ஜெபம் பண்ணு. ஆண்டவரே, என் இயேசுவே, என்னைய இந்த சத்துவமற்ற நிலையில், இந்த பலனற்ற நிலையில், இந்த பலவீனமான நிலையில் என்னை காப்பாற்றுங்க ஆண்டவரே, நீ வேண்டிக்கொள். ஆண்டவர் உனக்கு பலன் கொடுப்பார். கர்த்தருக்கு காத்திருக்கிறவர்களோ புது பலன். பார்த்தா நீங்கள் காத்திருந்து ஆண்டவருடைய அந்த ஜெபம் பண்ணிட்டு உடனே கிடைக்கும் அப்படின்னு இருக்கக்கூடாது. நம்ம ஜெபம் பண்ணால் உடனே கிடைச்சிரும்னு நினைக்கிறதெல்லாம் தவறு. ஒரு வேளை நீங்கள் காத்திருக்கும் பொழுது உங்களுக்கு அந்த காரியங்கள் வாய்க்க பண்ணுவார். புது பலன் அடைந்து, புது பலன், அதாவது அந்த பழைய பலன் இல்லை, பழைய அந்த காய்ச்சக்காரனை மாதிரி கிடந்துக்கிட்டு சோர்ந்து போய் எங்கேயாவது போய் செத்துடலாமா, தற்கொலை பண்ணிக்கலாமா, ஊரை விட்டு ஓடிடலாமா, இந்த எண்ணமெல்லாம் பழைய எண்ணங்களெல்லாம் மாறி ஒரு புது பலன் அடைந்து கழுகுகளைப் போல் செட்டைகளை அடித்து எழும்புவாங்க. அது கழுகு எப்படி செட்டைகளை அடிக்கும்னு கேட்டிங்கன்னா, வயசான பிறகு கொஞ்சம் நாள் கொஞ்சம் வருடங்கள் ஆன பிறகு இந்த கழுகு என்ன செய்யும், அந்த பழைய சிறகுகள் தான் இருக்கும். இந்த பழைய சிறகுகளெல்லாம் அதில் இது ரொம்ப தூரத்துக்கு ரன் பண்ணி பேலன்ஸ் பண்ணி பறக்க முடியாது. கொஞ்சம் காலம் ஆனோடனே அந்த சிறகுகள்லாம் கொஞ்சம் உது உதிரவும் செஞ்சிடும். அதனால் அந்த சிறகுகள் வந்து அந்த காற்றை வந்து ப்ரெஷ் பண்ணி சத்துவத்தோடு பறக்க முடியாது. இந்த கழுகுகள் என்ன செய்யும்னு கேட்டிங்கன்னா, ஒரு உயரமான, அது மிக உயரமான பாறையில் தான் கொண்டு பாறை சந்துகள்லையும் இடுக்குகளில் தான் அது போய் கூடு வைக்கும். பெரிய உயரமான பாறைகள், யாரும் போக முடியாத இடத்துக்கு தான். அப்படிப்பட்ட அந்த இடத்துல அது கூடு போய் அது என்ன செய்யுமா, அப்படியே அந்த இடத்துல படுத்துக்கிறோம். அது இருக்கிற இடத்துல படுத்துக்கிறோம். உணவு எதுவும் அருந்தாமல் சாப்பிடாதான். சில நாட்கள் அப்படியே பட்னியாகவே இருந்து அப்படியே அந்த இருக்கிற அந்த அந்த கொஞ்சம் நஞ்சம் இருக்கிற அந்த அந்த சிறகுகளெல்லாம் முடியெல்லாம் அந்த பப்பெல்லாம் கூட உதிர்ந்து அது கொஞ்ச நாள் ஆனே மறுபடியும் புதுசாக பல்லிக்கு எப்படி வால் ஒடிஞ்ச பிறகு முளைக்குதோ அந்த மாதிரி தான் அந்த புது சிறகுகளெல்லாம் அப்படியே புதுசாக தள தளன்னு அப்படியேவும் வேனல் காலத்தில் எப்படி தள தளன்னு இலை முளைக்குது அந்த மாதிரி புதுசாக அந்த கழுகுக்கு சிறகுகளெல்லாம் முளைக்க ஆரம்பிக்கும். அதுக்கு பிறகு அது தன்னுடைய அந்த புது பலனடைந்து அந்த இளமையில் எப்படி இருந்துச்சோ அந்த மாதிரி அது மறுபடியும் தன்னுடைய இளமையை புதுக்கி கொள்ளும்படி அந்த கழுகு தன்னுடைய தன்னைத்தானே புதுப்பித்து கொள்ளும். அதே போல் நீங்களும் உங்கள் வாழ்க்கையை ஒரு கழுகு அப்படி செய்ய முடியுமானால், ஒரு கழுகுக்கு தன்னுடைய வாழ வயதை கழுகுக்கு இப்போ சமானமாய் உன் வயதை திரும்ப வாழ வயதாக்குவேன் அப்படின்னு ஒரு இடத்துல சொல்லப்படும். உங்களை ஆண்டவர் மறுபடியும் அந்த நிலைமைக்கு, ஒரு நல்ல நிலைமைக்கு கொண்டு வருவார். நீங்கள் அவருக்கு காத்திருக்கணும், அவரிடத்துல ஜெபிக்கணும், ஜெபிக்கணும், காத்திருக்கணும். வாலிபர்கள் செய்ய வேண்டிய ரெண்டே விஷயம், ரெண்டே பாயிண்ட்டை சொல்லி முடிக்கிறேன். ஜெபிக்கணும், காத்திருக்கணும். அந்த கழுகு எப்படி அந்த சிறகுகள்லாம் உதிர்ந்து மறுபடியும் புது சிறகு உருவாகிறது வரைக்கும் அது என்ன செய்யுது, அந்த பாறையிலேயே அந்த கூண்டுக்குள்ளேயே அது படுத்திருக்கும். அதுக்கு பிறகு அந்த சிறகுகள்லாம் நல்லா முளைச்சி அது பறக்கிறதுக்கு நல்லா ஆகுறது வரைக்கும் சில நாட்கள் அது பட்டினி பசியுமா அங்கங்கே பறந்து போக முடியாத ஒரு சூழ்நிலையில் இருக்கும். அங்கே பக்கத்தில் கிடைக்கிற இரைகளை மட்டும் சாப்பிட்டுக்கிட்டு அதே இருக்கும். பாருங்கள், அப்போ இந்த கழுகுக்கு இவ்வளவு ஞானம் இருக்குமானால் இந்த கழுகை படைத்த அந்த ஆண்டவர் நம்மளும் படைச்சிருக்கார். அதனால் அந்த கழுகுகளை போல நாம் சட்டைகளை நீங்கள் அடித்து உயரணும்னா வாலிப பிள்ளைகளே, உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் ஆசீர்வாதத்தையும் தேவனுடைய நன்மைகளை பெறணும்னா இந்த வேதத்தை கிறிஸ்தவ பிள்ளைகளாக இருந்தால், என்னை கேட்கிற பிள்ளைகள் கிறிஸ்தவ பிள்ளைகள் யாராவது கேட்டுக்கொண்டிருப்பீர்களானால் இந்த வேதத்தை நல்லா வாசிங்க. ஆண்டவருக்கு உங்களை ஒப்பு கொடுங்க. உங்களுடைய பாவ வாழ்க்கையை விடுங்க. நீங்கள் கிறிஸ்துவுக்காக உங்கள் வாழ்க்கையை ஒப்பு கொடுங்க. கர்த்தர் உங்கள் வாலிப நாட்களை ஆசீர்வதித்து உங்களை பெருக பண்ணுவார். இயேசுவின் நாமத்தில் ஆமென்.